ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோவில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது. ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோவில். இந்த அற்புதமான வழிபாட்டுத் தலம் இந்தியாவின் வளமான கலாச்சார மற்றும் மத பாரம்பரியத்திற்கு ஒரு சான்றாகும். மேலும் இதன் புனிதமான தலத்தை விட்டு நெடுங்காலம் நீங்கிய பிறகும் உங்கள் ஆன்மாவின் மீது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் தலமாகும். இந்த அற்புதமான கோவிலை நீங்கள் நெருங்கும் போது பிரமிக்க வைக்கும் ஒரு காட்சி உங்களை வரவேற்கும். இந்த கோவிலில் ஸ்ரீ 1008 பகவான் பார்ஸ்வநாதரின் 61 அடி உயரமான ஒற்றைக்கல் சிலை மற்றும் மற்ற 8 ஜெயின் தீர்த்தங்கரர்களின் சிறிய சிலைகள் உள்ளன. 185 டன் எடை கொண்ட இந்த சிலை இந்தியாவில் உள்ள சமண தெய்வமான பார்ஸ்வநாதரின் மிக உயரமான சிலையாகும். சிலை 48 அடி உயரமான பீடத்தில் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்புமிக்க இந்த கோயில் 2005 ஜனவரியில் நிர்மாணிக்கப்பட்டது. இக்கோயிலில் உள்ள சிற்பங்கள் உண்மையான கலைப்படைப்புகளாகும். அதன் அழகை நீங்கள் பார்க்கும்போது ஆச்சரியத்தையும் உத்வேகத்தையும் உங்களால் உணர முடியும். ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோயில் ஜோதிட முக்கியத்துவத்தையும் பெற்றது. இது இந்து ஜோதிடத்தின் 9 வான உடல்களை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே தங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த எண்ணுவோருக்கும் தீய தாக்கங்களை தடுக்க விரும்புவோருக்கும் இது ஒரு சிறந்த தலமாகும். இக்கோயில் அமைதியின் எடுத்துக்காட்டாகவும் பசுமையின் அடையாளமாகவும் சூழப்பட்டுள்ளது. அமைதியை விரும்புபவர்கள் இங்கு வந்து சென்றால் மன அழுத்தம் குறைந்து மன நிம்மதி கிடைக்கும்.
மேலும் இக்கோயில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோயில்.